காலில் விலங்கு மிட்டோம் புடிச்சி கூண்டில் அடைச்சி
கூவ சொல்லுகிற உலகம், மயில புடிச்சு களை உடைச்சு
பாடச் சொல்லுகிற உலகம்.
ஆண் பிள்ளை முடி போடும் பொன்தாலி கயிறு என்னான்னு தெரியாது எனக்கு.
ஆத்தால நான் கேட்டு அறிஞ்சேனே பிறகு,
ஆனாலும் பயனில்லை அதுக்கு. வேறில்லை எல்லாமே நான் செய்த பாவம், யார் மேலே எனக்கு என்ன கோபம்? இலையின் வாசலுக்கு வந்தது பூங்குருவி, குழையின இருந்தே போனது கை நழுவி, இதை யாரோடு சொல்ல?
குயில புடிச்சி கூண்டில் அடைச்சி கூவ சொல்லுகிற உலகம்,
மயில புடிச்சு களை உடைச்சு ஆட சொல்லுகிற உலகம். எல்லாருக்கும் தலைமேல எழுத்தொன்னு உண்டு, என்னான்னு யார் சொல்ல கூடும்? கண்ணீர குடங்கொண்டு வடிச்சாலும் கூட என்னாலும் அழியாம வாழும். யார் யாருக்கு எதுவென்று விதி போடும் பாதை போனாலும் வந்தாலும் அதுதான். ஏழையின் வாசலுக்கு வந்தது பூங்குருவி, உலகின இருந்தே போனது கை நழுவி, இதை யாரோடு சொல்ல?
குயில புடிச்சி கூண்டில் அடைச்சி கூவ சொல்லுகிற உலகம்,
மயில புடிச்சு களை உடைச்சு ஆட சொல்லுகிற உலகம்.
யாரோ ஒரு முனிவர் அங்கும் இங்கும் உலாவிக் கொண்டிருக்கின்றார்.
அமைதியா எல்லாரும் உட்காருப்பா. நாச்சத்திற்கு உட்காருங்க. ஏய் எல்லாரும் உட்காருங்கப்பா. ஏய் நீ உட்காருங்க, நாடகத்தை பாருங்க, முதல்ல உட்காருங்க. நம்ம ஊருக்கு பேர.
கானகத்தில் பாட்டு பாடும் சாமி அறையா,
சாமி அறையா, சாமி அறையா.
உலகத்தில் திருடர்கள் சரி பாதி, உண்மையில் குருடர்கள் அதில் பாதி. கழகத்தில் பிறப்பது தான் நீதி. மனம் கலங்காதே மதிமயங்காதே, கலங்காதே மதிமயங்காதே. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே,
இருட்டினில் நீதி மறையட்டுமே,
கண்ணாலே வெளிவரும் கலங்காதே,
தலைவன் இருக்கிறான் மயங்காதே,
முன்னாலே தெரிவது அடிச்சுவடு,
பின்னாலே தெரிவது
நடுவெளியிலே நீ விளையாடு, நல்லதை நினைத்தே போராடு,
நல்லதை நினைத்தே போராடு.
என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே,
தன்னாலே வெளிவரும் தயங்காதே.
தலைவன் இருக்கிறான் மயங்காதே.
வாங்க தம்பி,
வாங்கண்ணே.
வாங்க அண்ணே.
வாங்க தம்பினா வாங்க அண்ணே.
அது அது தம்பின்னு சொன்னா அண்ணன் தானே சொல்லுவதானே பாமரனுடைய தன்மை.
என்ன வேண்டாம் சொல்றீங்க?
அதுக்காக உங்களுக்கு நான் அண்ணனாக்கி விட முடியாதுங்களா?
நான் உங்களுக்கு தம்பி ஆயிட முடியாது.
என்னைய பார்க்கல அண்ணன் மாதிரியா தெரிகிறது, உன்னைய பார்க்கல தம்பி மாதிரி தான் எனக்கு தெரியுது.
என்னைய பார்த்து உங்க தம்பி மாதிரியா தெரியுது? உங்களை பார்த்து வயசுல மூத்தாலும் தண்ணி மாதிரி தான் தெரியுது.
அதுக்கு ஐயோ என் உருவாரத்தை பார்த்து அன்னை மாதிரி தெரியுது ஐயா.
என் உருவத்தை பார்த்து உங்களுக்கு நான் தம்பி ஆக முடியுமா?
அடே நான் வந்து முனிவர்.
நான் மனிதன்.
அப்ப மனிதனை தம்பின்னு தானே சொல்லணும்.
முனிவரை நான் எப்படி சொல்லணும்? முனிவரா சொல்லணும்?
முனிவரே அப்படின்னு சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்கு.
ஓஹோ, முனி வேறேன்னு சொல்லி இருக்கணுமா?
சரி விடு, அப்ப தம்பி வேணாம் அண்ணனும் வேணாம்.
எதுவுமே வேணாம், ஆணையே புடுங்க வேணாம்.
அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே.
ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா?
அந்த மாதிரி அண்ணன் தம்பிக்கிற உறவு வேணாம்யா.
நான் அப்படி சொல்ல மகனே
அப்பனே கேபிஎஸ் அம்மா ஞாபகம் வருது எனக்கு. அப்பனேன்னு சொன்ன உடனே மகனேன்னு சொன்ன உடனே என்னப்பனே கண்ணப்பனே
என்னப்பா நீ எதையாவது பிடிச்சிக்கிட்டு போன.
அப்படின்னு பெங்களூர் அம்மா பாடுவாங்க.
அந்த அம்மா பாடுவாங்க.
சரி இருக்கட்டும். ஆடுவார் ஆட்டமும் பாடுவார் பாட்டலும், அப்படி பாடக்கூடிய அற்புதமான கலை அரங்கம்.
ஆ, பாட்டம் கூடுவார் கூட்டமும்.
ஆமா, அப்படி கூடுவார் கூட்டம் இருந்தா தானே பாடுவதற்கு மகிழ்ச்சியா இருக்கு.
கண்டிப்பா ரசிகர்கள் இல்லாம நடிகர் கிடையாது.
அதுதான் கண்ணாடியில ரசம் இருக்கிற வரைக்கும் நம்முடைய முகம் தெரிகிறது.
அந்த ரசம் இல்லைன்னா
காலப்போக்குல ரசம் மங்க ஆரம்பிச்சிருச்சுன்னா அங்கிட்டு உள்ளவங்க முகம் நமக்கு தெரியுமா?
அடுத்த முகத்தை தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு.
அது மாதிரி ரசிகர்கள் ரசனைங்கிற அந்த கண்ணாடியில ரசம் எப்படி முக்கியமோ அதே போல இந்த ஐயா எல்லாம் வந்திருக்காங்க பாரு, அவங்களெல்லாம் பார்த்து ரொம்ப நல்லா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்பேற்பட்ட ஏன்னா ரசிகன் இல்லாத அழகும் கலையும் பெருமை கொள்ளாத அன்னைக்கு ஐயா சொன்னதை போல இந்த இடத்துல தெளிந்த நீர்ல பார்த்தா முகம் தெரியும்.
அதான் உண்மை. கண்டிப்பா கண்டிப்பா.
கலங்கன பாச நீர்ல பார்த்தா முகம் தெரியுமா?
என்ன சாமி, நானும் சரக்கு ஊத்தி பாக்குறேன், அதுல ஏன் முகம் தெரிய மாட்டேங்குது.
சரக்குத்தி பார்த்தா முகம் தெரிய மாட்டேங்குதா?
ஆனா சரக்கு உள்ள போனதுக்கு அப்புறம் நம்ம முகம் எல்லாத்துக்கும் தெரியுது.
குடிக்காதே தம்பி குடிக்காதே,
அப்புறம் குடிச்சு புட்டு
குரல் வந்து கிடக்காது,
நல்ல மனுஷ சாராயத்தை தொட்டதும் இல்ல,
தொட்டது லேசாது விட்டதும் இல்ல.
பாடுபட்டு பரம்பரைய வழக்கு ரஜாதி நாம தான் குடிச்சா என்ன ஆகும் இயற்கையின் நீதி. குடிச்சிட்டு வந்து பாடினோம்னா நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கும், அப்படி இருக்கும்.
பத்து பேர் சொல்ல போதையில பாடிக்கிட்டு இருக்காண்டா அப்படின்னு அந்த சொல்ல நம்ம வாங்கலாமா?
அவனை அவனை முத நம்ம எந்த காலத்து
போனா வராது ரெண்டு, மானம், போனா வருமா?
ஒண்ணு இன்னொன்னு உயிர்.
வராதுல.
வாழும் போதே கூட வருவது இரண்டு.
இன்பமும் துன்பமும்.
அதுக்காக வாழ்க்கையை நம்ம வந்து வாழ்க்கையை வெறுத்து வாழ முடியுமா?
அது முடியாது சாமி.
கண்ணதாசன் சொன்ன மாதிரி வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும்,
வாழ்க்கையை ரசிச்சு
வாசல் தோறும் வேதனை இருக்கும்.
பரவாயில்ல, நல்லா பாடுறீங்களே தம்பி.
பூவோட சேர்ந்த நாறு மனம் பெறட்டும்.
வந்த துன்பம் எது வந்தாலும்
வாடி நின்றால் ஓடுவதில்லை,
வாடி நின்றால் ஓடுவதில்லை, எதையும் தாங்கும்
உனக்கும் இதயம் இருந்தால்
இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும் அப்படின்னு ஐயா கவியரசு சொன்ன மாதிரி வாழ்க்கையில மேடு பண்ணலாம், இதெல்லாம் வாழ், இதுதான் வாழ்க்கை.
வாழ்க்கையில இன்பமும் இருக்கணும்.
அந்த வாழ்க்கை என்ற வாழ்க்கையில ஓடத்தை போட்டு ஓட்டுறான் பாரு, அவன் தான் மனிதன்.
அது உண்மைதான் சாமி.
அதான் வாழ்க்கை எனும் ஓடம். அந்த ஓடத்துல ஓட்ட விழுகாம பாத்துக்கிறணும்.
வழங்குகின்றது பாடம்.
அந்த அதான் வழங்கு வழங்குகின்ற பாடம்.
பாடம்
மாடு மானிடனே வாழ்க்கையிலே மறக்க ஒன்னா வேதம் அப்படின்னு அவையாரமா சொன்னாங்களாம்.
வேதம். கண்டிப்பா.
யார பார்த்து?
இளங்கோவை பார்த்து மாத்தி சொல்லிவிட்டானோ?
கோவலனை பார்க்கிறா.
எனக்கு லவக்குன்னு வர்றது இளங்கோன்னு தான் வருது. அவர் தான் சத்தி கத்தி போட்டுக்கிட்டு இருக்காப்புல. சரி பரவாயில்ல, நல்லா தான் பேசுறீங்க, நல்லா தான் இருக்கீங்க.
நல்லா பேசுறேன், நாலு ஊர்ல சொல்ல இதை கேட்பாங்க. பாவம், எனக்கு விளம்பரம் தேவையில்லடா தம்பி.
இல்ல சாமி, இல்ல சாமி, நீங்க யாருன்னு எனக்கு தெரியாம இருக்கே, அதைத்தான் சொல்ல வந்தேன்.
ஏன்னா உலகத்திலே ஒரு மனிதன் தவறு என்பது தவறி செய்வது, தவறு செய்தவன் தப்பு செஞ்சவன், வினை விதைத்தவன் திணை விதைத்தவன்.
தப்பு என்பது தெரிந்து செய்வது, திருந்த பார்க்கணும், வருந்திதான் ஆகணும். வினை அறுப்பான், திணை அறுப்பான்.
இப்ப வினையை ஒருத்தன் விதைக்கிறான்னா ஒருத்தனுக்கு அந்த வினை அவனுக்கு தான் சாரும்.
ஆண்டவர் கொடுத்து விடுவேன்.
இப்ப திணையை விதைக்கிறோம்னா அது யாருக்கு தெரியும்?
அவனுக்கு தான் சேரும், மக்களுக்கும் சேரும்.
அதான் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் மனம் வாடி நின்றேன் என்றார் வள்ளலார்.
வாடி நின்றாராம் வள்ளலார் சொல்லியிருக்கார்.
நீங்க திணையை விதைச்சு வந்திருக்கீங்க, உங்களுக்கு போய் மிச்சத்தை ஊர் மக்களுக்கு கொடுக்குறீங்க இல்லையா?
ஆமா சாமி, ஊர் மக்கள் கொடுப்பா.
ஆக பொண்ணு விளையிற பூமி அல்லவா?
எங்க பூமி.
அப்பேற்பட விவசாயி தான் நாட்டின் முதுகெலும்பு என்று சொன்னார் மகாத்மா.
அட ஏன் சாமி இப்ப விவசாயம் எல்லாம் பாதி பேர் தற்கொலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஏ ஓஹோ, விவசாயம்ங்கிற நிலங்களை எல்லாம் இப்ப ரியல் ரியல் எஸ்டேட் ஆக்கி நெல்லு விளையிற இடத்துல கல்லு விளைய ஆரம்பிச்சிருச்சோ.
ஆமா, பிளாட் போட்டு விற்க ஆரம்பிச்சுட்டாங்க. பத்து வருஷத்துக்கு அப்புறம் சோத்துக்கு பதிலாக கள்ளத்தான் சொன்னேன்.
அப்படி இருக்கலாம். அதுக்காக தான் இன்னைக்கு பாரு, நம்ம கர்நாடகா பொன்னி, கர்நாடகா கோதுமை, தமிழ்நாட்டு பொன்னின்னு யாராவது சொல்றாங்களா?
ஆந்திரா போதும், கர்நாடகா புண்ணி தான் சொல்றேன்.
அதைத்தானே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
அங்கதானே விளையுதுன்னு விலைய அக்குறாங்க.
நாற்பத்தஞ்சு ரூபா நாற்பத்தெட்டு ரூபாய்க்கு. அப்ப சொல்ற, அப்ப அப்ப நம்ம நாட்டுல ஏன்னா இந்திய நாடு என் வீடு, இந்தியன் என்பது என் பேருன்னு சொன்ன இப்பேற்பட்ட இந்திய நாட்டுல பாரதியார் சொன்னார், சிந்து நதியின் மிசை நிலவினிலே சேரள நாட்டிலும் பெண்களுடனே சுந்தர தெலுங்கினிலே பாட்டிசைத்து தோணிகளோட்டி விளையாடி வருவோம் என்று பாரதியார் சொன்னார்.
இந்தியன் என்பது என் பேரு. ஓஹோ, சொன்னார் சொன்னார்.
சிங்கள தீவினருக்கோர் பாலம் அமைப்போம்.
சாமி, உங்கள் பேச்சில் பிழை இருக்கின்றது.
எப்படி?
பாரதியார சொன்னாரு, சிவாஜி கணேசன் சொல்லியிருக்காரு
வேற யார் சொன்னா? எதுல?
அந்த படத்துல.
எந்த படம்?
அந்த படம் படம் பேர் தெரியல சாமி.
கை கொடுத்த தெய்வம்.
கை கொடுத்த தெய்வமா
ஆயிரத்தில் ஒரு தீயம்மணி.
பாட்டில் பிழை இருக்கிறது. ஆயிரத்தில் தூர்த்தி
அந்த படத்துலதான் அதுக்குதான் தேசிய ஐயாவுக்கு விருது கிடைச்சிச்சான் அந்த பாரதியார் வேடத்திற்காக.
ஆமா, திருப்போணம் ராஜு. ஆமாங்க. ஆ
அப்பேற்பட்ட பொண்ணு விளைகிற பூமி நம்முடைய இந்திய நாடு.
ஆமா சாமி,
அப்புறம் இந்திய மண்ணில் இப்படியெல்லாம் ரியல் எஸ்டேட் போட்டுங்கிற பேர்ல வச்சா நாளைக்கு நெல் நெல்லு சோத்துக்கு என்ன பண்றது?
சுப்பிரமணியனை தான் வேண்டணும்.
நீங்களா சோத்துக்கு என்ன பண்றீங்க?
நாங்க சுப்பிரமணியனை தான் வேண்டுறோம்.
ஏன்னா நமக்கும் அப்பாற்பட ஒரு சக்தி இருக்கிறது.
அதான் தெய்வ சக்தி.
மக்களுக்கு குறை வந்தால் மன்னரிடம் சொல்லலாம்.
மன்னருக்கு குறை என்றால் ஆ
அன்னைக்கெல்லாம் மன்னராட்சி, இன்னைக்கு மக்களாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி மக்களாட்சி.
ஆமா சாமி.
மக்களாட்சியில அந்த மக்களாட்சியில உலகத்துக்கு ஒரு ஊருக்கு தண்ணி வசதி இல்லாம இருக்கு, சாலை போட்டு கொடுங்க, எங்களுக்கு தண்ணி வசதி வேணும், நீர் தொட்டி செஞ்சு கொடுங்கன்னு யார்கிட்ட கேட்போம்?
ஆ பெரிய இடத்துல கேட்கலாம்,
பெரிய இடத்துல கேட்டா தானே இருக்கக்கூடிய கவுன்சிலராக இருந்தாலும் அங்க கேட்டு வாங்கி கொடுக்க முடியும்.
வாங்கி கொடுக்க முடியும்.
அந்த மாதிரி அந்த காலத்துல மன்னர் மன்னர் காலம்.
அவரா வருவாரு பாப்பாரு.
ஆக மக்களுக்கு குறை வந்தால் மன்னரிடம் சொன்னாங்க, மன்னருக்கு குறை வந்தால் தெய்வத்தை சொல்லுவாங்க.
மன்னருக்கே குறை என்றார், அந்த தெய்வத்துக்கே குறைன்னா?
அதான் ஒரு ஒரு என்ன பண்ணிருக்கியா, இன்னைக்கு ஒரு இடத்துல ஆண்டவா அம்மா தாயே அங்காளேஸ்வரி, இன்னைக்கு ஒரு இடத்துல கொள்ளையடிக்க போறேன், எப்படி நூறு கிலோ தங்கம் தேத்திடுவேன், நூறு கிலோ தங்கம் இருநூறு கோடி பணம் எப்படியாவது கொள்ளையடிச்சுட்டு வந்துட்டேன்னா பாதியை உனக்கு உண்டியல போட்டுரு, எனக்கு எப்படியாவது யாரு பிடிக்காத அளவுக்கு நீ தான் காப்பாத்தணும் தாயேன்னு கும்பிட்டு போயிட்டேன்.
ஓஹோ. ஆ ஓஹோ.
அந்த அதே நேரத்துல இன்னொருத்தர் உயர் அதிகாரி வந்து வேண்டாரு அதே சாமி கிட்ட, அங்காளேஸ்வரி கிட்ட, தாயே ரொம்ப நாளா ஒருத்தன் டிமிக்கி கொடுத்துக்கிட்டே இருக்கான், பெரிய களவாணி பையன், அவனை எப்படியாவது இன்னைக்கு புடிச்சிட்டேன்னா இந்த மாத சம்பளத்தை கொண்டாந்து உனக்கு போட்டுறேன் அப்படின்னு அந்த அங்காளேஸ்வரி சொன்ன உடனே அந்த அங்காளேஸ்வரி முழிக்கிறாங்க, யாருக்குடா வரம் கொடுக்கறது, அவனுக்கு கொடுக்கறதா இவனுக்கு கொடுக்க இவருக்கு கொடுக்கறதா?
சாமி கிட்ட யார என்னைய சொல்றீங்க? ஆ சாமி எந்த பக்கம் பேச? சாமியை தெரிச்சு ஓட ஆரம்பிச்சிடும்.
அப்ப சாமிக்கே அப்ப சாமிக்கே குறை வந்துச்சுன்னா சாமி யார்கிட்ட சொல்லும்? அந்த மாதிரி இந்த இடத்துல மனிதனாக வாழ வேண்டும்.
சாமி காளி காளியாத்தாவே சிரிக்க வச்சார் ஒருத்தர், தெனாலிராமே.
அதான் எப்படி? ஆமா, எப்படி சிரிக்க வச்சாரு?
காளியாத்தா முன்னால நின்றுருக்காரு, கக்க புக்கன்னு சிரிச்சுக்கிட்டே இருந்திருக்காரு.
சரி, தென்னாலிராமே.
ஆமா, அந்த கோயில சிலை எப்படி இருக்குன்னா காளியாத்தா தலையோட சேர்த்து ஒரு நாற்பது தலை வரிசையா இருக்கு, நாக்கோட.
சரி, அப்படி இருக்கு. நான் கூட.
ஆமா, இவர் பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்காரு.
சரி
காளி நேரடியா காட்சி கொடுத்துருச்சு. ஏண்டா வந்து என்னைய கும்பிடாம என்னைய பார்த்து நீ சிரிச்சுக்கிட்டு இருக்கியே, என்னைய பார்த்து உனக்கு என்ன கிண்டலா தெரியுதான்னு சொல்லி சாமி கேட்க உடனே தெனாலிராமன் சொன்னாராம், இல்ல தாயி நீ ஒன்றும் கோவப்படாத, ஒரு ஆளுக்கு ஜலதோஷம் வந்தாலே நாங்க மூக்க சிந்துறதுக்கு ரொம்ப சிரமப்படுறோம், ஒத்த மூக்குக்கே அவ்வளவு கஷ்டப்படுறோம், உனக்கு இத்தனை மூக்கு இருக்கே நீ எப்படிதான் சிந்துவன்னு சொல்லி சொன்னாராம்.
சரி. சரி, ஆமா. யாரு? காளிகாதேவி.
ஆமா
காளிகாதேவி சிரிக்க வச்சிருக்கேன் தென்னாலிராமன்.
தெனாலிராமன்.
அந்த தென்னாலிராமன் மாதிரி இப்ப நீங்க வந்து பூணுலேயே பெரிய பூணு உலக்க பூணு, அதை விட பெரிய பூணு பப்புன்னு, அந்த மாதிரி பப்புன் மாதிரி நீங்க வந்து பேசி சிரிக்க வைக்கிறீங்க மக்களை.
ஆமா சாமி. ஆமா சாமி, உலகத்துல சபை ஏறுறது பெரிய விஷயம் இல்ல.
ஆமா,
சபை ஏறுனா சமாளிக்கக்கூடிய திறமை வேணும்.
அது மட்டுமல்ல, உலகத்துல சபை அறிந்து பேசு, சமயம் அறிந்து பேசு, சில நேரம் பேசாதிருந்தும் பழகு.
பேசாம அதுதான் நல்லது.
எனக்கு அப்படித்தான் பிடிக்கும்.
கூட்டத்துக்குள்ள ஒருத்தர் விசிறி வித்துக்கிட்டு வந்திருக்காரு.
சரி,
இந்த விசிறி வாங்குங்க, ரெண்டு வருஷம் உழைக்கும்,
ரெண்டு வருஷத்துக்கு உழைக்கும் சரி, ம்
அப்படின்னு சொல்லி வித்துக்கிட்டே வந்திருக்காரு. உடனே ஆக ரெண்டு வருஷம் உழைக்கும் சொல்றானே அப்படின்னு சொல்லி காசு கொடுத்து ஒருத்தர் விசிறி வாங்கிட்டாரு.
சரிங்க.
வாங்கி நாலே நாள்ல விசிறி புஞ்சு போச்சு. மனுஷனுக்கு கடுப்பாயிருச்சு.
என்னடா ரெண்டு வருஷத்துக்கு உழைக்குன்னு சொல்லி நாலு நாள் பிஞ்சு வச்சுன்னா அவனுக்கு கடுப்பு வருமா இல்லையா?
நம்மளை ஏமாத்தி விட்டானே, காசை வாங்கிட்டானே.
ஆமா. அப்ப ஏமாளியா இருந்திருக்கேன் அவன்.
அடு இந்த அடுத்த
ஏமாளியா இருந்தா ஏமாத்துறவங்க சுலபம் தானே.
அடுத்தவனை விடலாமா?
ம்
அடுத்து இந்த பகுதி வந்தானே அவனை அடிக்காம விடக்கூடாது அப்படின்னு சொல்லி கோபத்தோட உட்காந்துருக்காரு.
சரி சரிப்பா.
ரெண்டு வாரம் கழிச்சு அதே விசிறி வியாபாரி அதே மாதிரி பொய்ய சொல்லி வித்துக்கிட்டு வராரு.
ம் ம்
விசிறி வாங்குங்க ரெண்டு வருஷம் உழைக்கும்னு. உடனே சட்டை போய் பிடிச்சு விட்டாரு. ஏண்டா என்னடா சொல்லி வித்த? விசிறிய வாங்குங்க ரெண்டு வருஷம் உழைக்கும் சொல்லி தாண்டா வித்த, வாங்கி நாலே நாள விசிறி புஞ்சு போச்சு, இதுக்கு என்னடா சொல்றேன் அப்படின்னு சொல்லி இந்த விசிறி வாங்குறவர் கேட்க, உடனே அந்த நேரத்துல அவன் சமாளிச்சானா, நீங்க விசிறி எப்படி வீசினீங்கன்னு. விசிறி எப்படி வீசுவாங்க? எல்லாரும் வீசுற மாதிரி இப்படித்தான் வீசினேன்னு சொன்னானா. உங்களை யார் அப்படி வீச சொன்னா? விசிறிய முன்னாடி வச்சுட்டு மண்டையை மட்டும் ஆட்டம் வேண்டியதானே. ரெண்டு வருஷம் என்ன அஞ்சு வருஷம் கூட உழைக்கும் சொன்னானா.
எப்படி புத்திசாலித்தனமா பேசியிருக்கேன் பாரு.
சமாளிக்கணும்ல சாமி, அதான் உண்மைன்னு இருக்காரு.
அதான் சமாளிக்காதவே சபைக்கு வர வேண்டாம். இப்படித்தான் ஒன்ன மாதிரி ஒரு ஆளு ஒரு நாய் வளர்த்திருக்கான்.
நாய்
ஏன்னா உலகத்துல வீட்டுக்கு காவலுக்கு தான் நாய் வளர்ப்போம். ஒரு தோட்டம் துறவு பாத்துக்கிறோம்னா நாய் குலைச்சிச்சுன்னா முடிச்சுக்கிருவோம்.
பேட்டைக்கு நாய் கூட்டிட்டு போங்க கண்டிப்பா.
அதே போல இரவு நேரத்துல களவாடி வந்தாங்கன்னா நாய் குலைச்சிச்சுன்னா யாரோ களவாடி வந்துட்டான் போல அப்படி கதவை திறந்து பார்ப்போம்.
நாய் வேணும்.
அதானே நன்றி விடு. ஏன்னா இன்னைக்கு ஒரு ரொட்டி துண்டை போட்டோம்னா ஒரு மாதம் வாழாட்டி நம்ம கிட்டே வந்துடும் அந்த நாய்.
ஆமா சாமி,
அதுக்குதான் நாயை வளர்க்குறோம்.
அதான் உண்மை.
இப்படித்தான் ஒன்ன மாதிரி ஒரு ஆள் நாய் வளர்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த நாய் பாரு நன்றியை மறந்து வீட்லயே எல்லாத்தையும் சாப்பிட்டு விட்டு பாலை குடிக்கிறது எல்லாம் வைக்கிறத வைக்க வைக்க கறியை போட்டாலும் திங்க.
ஆ ஆ ஆ நறுக்கு குறுக்குன்னு.
ஆனா நடுஜாமத்துல பாரு பகல்ல பூரா தூங்காம குலைச்சு விட்டு நடுஜாமத்துல தூங்க ஆரம்பிச்சிடும்.
ஆ ஆ
களவாணி வர்றான்னு வை, களவாணியை பார்த்து குலைக்காது. ஆனா வெளியே தூரம் போயிட்டு வரணும், சொந்தக்காரங்க வீட்டுக்கே உன் பிள்ளை குட்டி வந்துச்சுன்னா அதை குலைக்காரங்க பிள்ளையெல்லாம் பயப்பட ஆரம்பிச்ச உடனே என்னடா இந்த நாய்க்கு என்னதான் சோறு போடுறது நன்றி இல்லாத நாயா இருக்கே, பிள்ளைகளை கடிச்சிரும் போல இருக்கேன்னு நினைச்சு பயந்துக்கிட்டு நீ என்ன பண்ற, அந்த வாயை விர அந்த நாயை விரட்டி விட்டுவிட்டு ஒரு நன்றி உள்ள நாயா வாங்குவோம்னு சந்தைக்கு போறான்.
குலைக்கிறது. ஓஹோ
அப்படி சந்தைக்கு போகும்போது ஒரு நாய் வியாபாரி பத்து நாயை வச்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தார்.
ஓஹோ
அவர்கிட்ட போய் ஐயா ஒரு நன்றி உள்ள நாயா கொடுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் சொல்லியிருக்காரு, அந்த அந்த தூண்ல கட்டி போட்டிருக்க மாதிரி ஒரு செவல நாய், அந்த நாயை பிடிச்சிட்டு போப்பா, ஒரு முந்நூறு ரூபா கொடுத்து நன்றி உள்ள நாயின்னு சொல்லியிருக்கான்.
ஆ ஆ ஆ
யாரு? வியாபாரி. அப்ப இவன் கேட்டிருக்கான், நன்றி உள்ள நாயின்னு எப்படி சொல்றீங்க அப்படி கேட்ட உடனே அப்ப அவன் சொல்லியிருக்கான், என்னப்பா இது வரைக்கும் ஐம்பது பேருக்கு வித்திருக்கேன், ஐம்பது பேருக்கு வித்திருக்கேன், திருப்பி என்கிட்டயே வந்துடும்,
பொண்ணு நன்றி உள்ள நாய் தானே.
அப்ப நன்றி உள்ள நாய் தானே அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஏண்டா உனக்கு முந்நூறுவாய் கொடுத்துட்டு நாயை நான் வாங்கிட்டு போய் கடைசியில் அது உங்ககிட்டயே வர்றதுக்கு.
இப்படி வியாபார தந்திரம் அதெல்லாம்.
ஆஹா
அந்த மாதிரி விசிறி வியாபாரி சொன்ன உடனே எனக்கு ஆச்சரியம்.
வரணும்ல சாமி.
ஏன்னா உலகத்துல ஏச்சு பிழைக்கிறவன் ஏழு கோடி, உழுது விளைக்கிறவே ஒரு கோடி.
ஓ
அதுக்கு தான் சொன்னேன், உழுதவன் கணக்கு பார்த்தா உலக்கு கூட மிஞ்சாதுன்னு சொன்னான் பாரு. அந்த மாதிரி அதுக்காகத்தான் சொன்னார் அன்னைக்கு, மண் குடிசை வாசல் என்றால் தென்றல் வர வெறுத்திடுமா, மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமா, உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒருபோதும் தெய்வம் கொடுப்பதில்லை அப்படின்னு சொன்னா. ஏழை பணக்காரன்னு எப்படி வந்துச்சு?
வித்தியாசம் கிடையாது, ஒரே மாதிரி தான் எல்லாத்துக்கும்.
வித்தியாசம் கிடையாது. அதான் அன்னி அறிஞர் அண்ணா சொன்னார், ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய நன்மைகளை. இப்ப இப்படி அருமையான இந்த நாட்டுக்கு வந்திருக்கீங்க. இந்த நாடு எந்த நாடியா?
குறிஞ்சி நாடு சாமி.
குறிஞ்சி நிலம் தானே, தொண்டை நாடு.
ஆமா சாமி, நாங்க நாடா மாத்திக்கிட்டோம் சாமி.
சோழ நாடு சோறுடைத்து, சேர நாடு வேடமுடைத்து, தொண்டை நாடு என கரும்பு தின்ன கூலி கொடுத்த நாடு உங்க நாடுன்றாங்க.
பாண்டிய நாடு முத்துடைத்து, வேலம் உடைத்து, சான்றோர்கள் உடைத்து. ஆமா சாமி,
அப்ப இப்ப நாட்டுக்கு தேவ உங்கள் மனகரிசி வந்திருக்கேன்னு நான் யார் நீங்க தெரிஞ்சுக்கணுமா?
சொன்னாதானே தெரியும்.
எங்க அப்பா பிரம்மா, எங்க அம்மா கலைவாணி, எங்க தாத்தா மகாவிஷ்ணு,
எங்க அப்பா நம்பிராஜ், எங்க அம்மா நங்கை மோகினி சாமி, எங்க தாத்தா நாகேஷ் சாமி. அவன் நல்ல மனுஷன் போய் சேர்ந்துட்டாரு.
எங்க பாட்டி மகாலட்சுமி,
எங்க பாட்டி மனோரமா அந்த அம்மா போய் சேர்ந்துருச்சுப்பா.
எங்க மாமா சிவ பெருமான்,
எங்க மாமா வடிவேல் இப்பதான் நடிக்கிறாரு, சண்டை கத்தின்னு, கத்தி சண்டைன்னு ஒரு படத்தை நடிச்சுக்கிட்டு இருக்காரு.
எங்க அத்தை சிவகாமி.
எங்க அத்தை கோவை சேர்லப்பா, அந்த அம்மாவுக்கு சுகர் ஆஸ்பத்திரியில சேர்த்துருக்காங்க.
என்ன நான் சொல்றதெல்லாம் உண்மை.
நான் சொல்றது என்ன?
நேஷனல் புராடாவில் இருக்கு.
என்ன சாமி இப்படி சொல்லிவிட்டியா?
முதல்ல சொன்ன ரெண்டு வார்த்தை ஒத்துக்கிற மாதிரி இருந்துச்சு. நம்பிராஜன் சொன்னீங்க, ஒத்துக்கிட்டேன்.
அவனை பத்தி பேசாதீங்க, அவன்லாம் ஒரு மனுஷன்.
ஏயா ஏய் அவருக்கு இல்லையா?
அவனெல்லாம் வெட்டாதரவா வீட்டுல வைக்கலாமா?
ஏன்னா முப்பத்தி ரெண்டு தர்மங்களுக்கும் குறையாமல் ஆட்சி நடத்தினவர் இல்லையா நம்பிராஜன்?
யாரு அவனா?
அம்மா ஏண்டா அப்பாவை அப்படி சொல்லலாமாடா?
அவன் கிடக்குறான் இழுச்சா பய மூட்டா பய.
ஒரு குடும்பத்திலே தாய் போய்விட்டால் அறுசுவை உணவு போய்விடுமடா, தந்தை போய்விட்டால் கல்விக்குரிய வாய்ப்புகள் போய்விடும் அல்லவா?
சாமி உங்களுக்கு அட ஏன் சாமி நீங்க அட போங்க சாமி.
ஏயா
அவனெல்லாம் செருப்பி அடிச்சானுங்க. அவன்லாம் மனுஷன் மனுஷன்.
பெத்த அப்பா பெத்த அப்பனுக்கு இவ்வளவு மரியாதை தர்றான் ஏன் அப்படிங்க?
அவன்லாம் மதிக்கவே கூடாது சாமி. உங்களை மதிக்க சொல்றீங்களா?
ஆ
உங்க பாதத்தை கழுவி அந்த தீர்த்தத்தை மூணு நேரம் நான் குடிக்கிறேன்.
சரி
ஊர்ல இருக்கிற அப்பனை கூட நான் மதிப்பேன்.
சரி, ஓ ஊர்ல உள்ள அப்பன் எல்லாம் மதிக்கிற இந்த அப்பனை ஏ ஏ சொல்லு.
இவனை மதிப்பேனா? இவனை நான் மதிக்க மாட்டேன். இவனை மதிக்க மாட்டேங்க. நியாயத்தை பேசுங்க. ஊர்ல ஒரு திருவிழான்னு வச்சாலும் சரி, ஊர்ல ஒரு கல்யாணம் வச்சாலும் சரி, சாமிக்கு முத பத்திரிக்கை வைக்கிறாங்களோ இல்லையோ, எனக்கு தான் முத பத்திரிக்கை வைப்பாங்க. அந்த அளவுக்கு என் மேல மரியாதை. எங்க ஆத்தால கல்யாணம் பண்ணால எனக்கு ஒரு பத்திரிக்கை கொடுத்தாங்க.
உங்க அம்மா உங்க அம்மாவை கல்யாணம் பண்ணி பத்திரிகை கொடுக்கலையா?
எனக்கு ஒரு பத்திரிக்கை கொடுக்கலையே.
என்ன புரிஞ்சு பேசுறானா புரியாம பேசுறானா?
நான் கேட்டேன், ஏன்டா பத்திரிக்கை கொடுக்கலன்னு.
ஏடா சரி, அப்ப என்ன சொன்னாரு?
அப்ப நீ இல்லடாங்கிறியா.
ஆமா, அது எப்படி இருப்பேன்?
ஒரு ஒரு மனுஷன் தேவைன்னா தேடி கண்டுபிடிச்சாது பத்திரிக்கை கொடுக்கணுமா இல்லையா?
இப்ப உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாருன்னா பத்து பேருக்கு பத்திரிகை கொடுத்து ஆயிரம் பேருக்கு பத்திரிகை கொடுத்து வாங்க என் மகனுக்கு கல்யாணம்.
எங்க ஆத்தால கல்யாணம் பண்ணால
அடே விந்துக்கு ஒரு அப்பன்டா, விந்துக்கு வித்தைக்கு அதான் ஈன்ற பொழுது பெரிதுவக்கும் தன் மகளை சான்றோர் அப்படின்னு உங்க அப்பாவுடைய விந்திலிருந்து பிறந்தவன் தானே நீ.
வித்தைக்கு பல அப்பே ஒரு அப்பே பல அப்பே சான்றோர் என கேட்ட தாய்.
இல்லை
உங்க அப்பா விந்துங்கிற அந்த விந்துவை அந்த உங்க அம்மாவுக்கு தரலைன்னா அந்த சுக்கிலம்ங்கிறது சுருணிதம்ங்கிறது வருமா?
சாரி, எங்க அப்பா கிடையாது.
சுக்கிலத்தை தந்தவன் உங்க அப்பா, சுருணிதத்தை தந்தவன் உங்க அம்மா. ரெண்டு பேரும் சேர்ந்ததுனாலதான்டா நீ பிள்ளையா பிறந்திருக்க நம்பிராஜ மகனா.
அட ஏன் சாமி, எங்க அப்பா விந்துக்கா நான் வந்தேன், எங்க அம்மா சந்துக்குள்ள வந்தேன்.
வேற உங்க அப்பா கொடுத்ததுனால வேறடா நீ சந்தில இருந்து வந்த.
அவன் ஊர் வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கேன்.
நான் தொடையிலே இருந்து பிறந்தவன்.
நான் இடையில இருந்து பிறந்தவன். தொலைக்கு இடைக்கு நாற்பது.
எங்க மாமா ஆடியது தில்லையிலே, எங்க மாமா ஆடியது திருக்கூத்து.
நாங்க ஆடுறது ஊர் எல்லை இல்ல, நாங்க ஆடுவது இயலிசை நாடகம் சாமி.
தகிட ததுமி தகிட ததுமி தந்தான இதய ஒழுகி சதியில் கெடது தில்லான. தகிட ததுமி தகிட ததுமி தந்தா இதய ஒழுகி சதியில் கெடது தில்லான. இருதயம் அடிக்கடி இறைந்தது திருடதும் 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 உன்கதை தெரிந்திட மறுக்குது. ஆ சுதயம் லயமும் ஒன்று சேர தகிட ததுமி தகிட ததுமி தந்தான இதய ஒழுகி சதியில் கெடது தில்லான. ஏண்டா என்னடா நான் பாடிக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு தம்பி டேபிள்லயே ஆடிக்கிட்டு இருக்க.
கமலஹாசன் கிணத்து மேல ஏறி ஆடுவாரு, நான் கிணத்துக்கு எங்கிட்டு போறது?
தண்ணிய போட்டியா?
ஆமா, பத்து ஊர்ல சொல்லுங்க. பொறாம போடுறாங்க, நான் ரொம்ப அழகா பரதநாட்டியம் ஆடுறேன்னு.
இடம் இருக்கோ இல்லையா, இருக்கிற இடத்துல ஆடி சமாளிக்கிறீங்க பாருங்க தம்பி.
அது செய்யணும்ல.
நீ உடைச்சு தந்து கொடுக்க தெரிஞ்ச
எத்தனை பேர் வந்தாலும் உங்க ஆட்டத்துக்கு ஈடு கொடுக்க முடியாது. அந்த நளினம் கலந்த நாட்டியம் அந்த மணிமேகலையோடு ஆடும் போது அருமையாக இருந்தது.
ஆ பாத்தீங்களா?
அப்பேற்பட்ட மணிமேகலையை பார்க்க வேண்டுமே.
கூப்பிடுறேன் சாமி.
வரட்டுமா?
பாப்பா.
பா.
யாரே வா வஞ்சி கொடி, வா வா வாத்தியாரே வா வஞ்சி கொடி, ஓ கொஞ்சங்கிளி ஓ இஷ்டப்படி என்ன கட்டி போடி, அட நீயாச்சு நானாச்சு. அரே அரே வா வா வாத்தியாரே வா வஞ்சி கொடி, ஓ கொஞ்சங்கிளி இஷ்டப்படி.
என்ன கட்டி புடி அடி
தங்க நிற இடுப்புல தாமரப்பு சிரிப்புல சிக்கிக்கிட்டு ஆடுதடி இந்த மனசு. சத்தியமா மறுக்கல சம்மதிக்க வெறுக்கல உன்னை எண்ணி ஏங்குதடி இந்த மனசு. என் வெட்ட வெளி புல்லுதான் கட்டில் இருக்கு, கொட்டி வச்ச மல்லிகை கட்டில் இருக்கு. என் வெட்ட வெளி புல்லுதான் கட்டில் இருக்கு, கொட்டி வச்ச மல்லிகை கட்டில் இருக்கு. யாரு நம்ம பாக்குறது சாலையில கேக்குறது
என்ன கட்டி புடி
நீயாச்சு நானாச்சு.
ஆசைக்கு ஒரு வேலி இல்ல, அங்க நின்னா ஜாதி இல்ல, இப்ப வேற வேலை இல்ல ரெண்டு பேருக்கும். ஏ ஆத்தங்கர ஓரத்துல யாரும் இல்ல நேரத்துல ரெண்டு பேரும் கண்ட விட அந்த மயக்கம். மன்மதனும் இருப்பா உன்னப்பல்ல, உம்மகனும் பொறப்பா என் வயசுல. ஏ மன்மதனும் இருப்பா உன்னப்பல்ல, உம்மகனும் பொறப்பா என் வயசுல. ஆதி முதல் அந்த வரை ரோசம் கொண்டு.